மரணம்ன்றது தவிர்க்க முடியாது வரணும் ஆனால் இந்த இளம் வயசுலையா இந்த பிள்ளைக்கா ஊருக்கே எந்த உணர்ச்சி எப்படி காட்டணும் சொல்லி கொடுத்துறாங்க அப்பா எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரிலாம் இன்னைக்கு ஒரு துக்க சம்பவத்தில் எப்படி இருக்கணும்னு எங்களுக்கு காட்டி கொடுத்துறாரு ஒரு அப்பாவாக அவருக்கு போய் நாங்கள் என்ன ஆறுதல் சொல்றது கவலைப்படாதீங்கன்னு சொல்ல முடியும் எந்த அந்த வரக்கூடாதுங்க வயசுல மரம் வரவே கூடாது வாழ தூங்குற வயசு வாழ்க்கைய கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சிக்கிட்டு பக்குவப்பட்டு கொஞ்சம் இனி நல்லா வாழலான்ற வயசு தான் மனோஜ் வயசு பக்குவப்பட்ட பையன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பெரிய ஆள் எவ்வளோ பெரிய உடைய பையன் நம்மகிட்ட எவ்வளோ எளிமையாக பேசுறாரு சார் என்ன சார் சார் ஜாலியாக பேச ரொம்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் நான் சந்தோஷப்பட்ட மாதிரியே என் பையன் சந்தோஷப்படுறான் ஏன்னா என் பையனும் மனோஜும் ஃப்ரெண்ட்ஸு அதை விட என் மனைவி சொல்றாங்க மனோஜ் என்மெல்லாம் சொல்லுவார் அவங்க எ வீட்டு சாப்பாடு ருசி பற்றி அவர் தான் என் மனைவி சொல்லுவ எங்க குடும்பத்தோட பசந்த ஒரு குள்ளைய பறி கொடுத்துருங்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு யாரு கொள்ளையும் இந்த வயசுல போவானா கடவுள்கிட்ட வேண்டியிருந்தா தான் வரட்டும் இந்த வயசுல யார் பிள்ளைக்கும் வரவானாப்பா